vithiye mathiyagum YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் பதினாறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, மதியம் பனிரெண்டு மணி வரை சித்திரை நட்சத்திரம், பின் அஸ்தம் நட்சத்திரம். இனி இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் சற்று கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். யாரிடம் பழக வேண்டும், யாரிடம் நெருங்க வேண்டும், யாரிடம் எதையும் கேட்க வேண்டும் என்பதிலெல்லாம் ஒரு கவனம் தேவை. மதியம் பனிரெண்டு மணிக்கு மேல். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்களுக்கு தேவையான, நீங்கள் எதிர்பார்க்கும் உதவி அடுத்தவர்களிடம் இருந்து கிடைக்கும் நாள் பனிரெண்டு மணிக்கு மேல். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா விஷயங்களில் தலையிட வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். மதியம் பனிரெண்டு மணிக்கு மேல் கவனம், தலையிடாதீர்கள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். காலையிலிருந்து சற்றே இழுபறி, வெற்றி இங்கா அங்கா, வெற்றி இங்கா அங்கா என்ற ஒரு இழுபறி காலையிலிருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் இருக்கும். பன்னிரெண்டு மணிக்கு மேல் அந்த வெற்றி உங்கள் பக்கம் சாயும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வரவேண்டிய புகழ், அந்த புகழால் கிடைக்க வேண்டிய வருவாய்கள், வாழ்த்துகள் சற்றே தாமதமாக கிடைக்கிறது, உடனடியாக கிடைக்கவில்லை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பாராட்டு உண்டு, கௌரவிக்கப்படுவீர்கள். மதியம் பனிரெண்டு மணிக்கு மேல்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நெடுநாள் ஆசை நிறைவேறும். உங்கள் கனவு மெய்ப்படும். மதியம் பனிரெண்டு மணிக்கு மேல். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருப்தியற்ற ஒரு தன்மை ஏற்பட இருக்கிறது. சரி, பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று நீங்கள் சற்று அசிரத்தையாக இருந்தால், தாமதித்தால் இந்த நிலை ஏற்படும். எனவே பனிரெண்டு மணிக்குள் நீங்கள் காரியத்தை முடித்து கொள்ள வேண்டும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சி எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்கும் நாள். இவையெல்லாம் பனிரெண்டு மணிக்கு மேல் நடக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையான முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். ஒரு வேலையை செய்வதற்கு முன் இந்த முயற்சியால் நமக்கு நன்மை கிடைக்குமா இல்லையா என்பதை அறிந்து பின் செயல்படுக. குறிப்பாக பனிரெண்டு மணிக்கு மேல். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். வெற்றி, நற்பெயர் உண்டு. இதற்கு காரணமாக இருக்க போவது உங்களது உறுதியான முடிவு, உறுதியான பேச்சு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சபை அறிந்து, சபையில் இருப்போர் திறனறிந்து பேச வேண்டும். இதில் கவனம் தேவை. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதியத்திற்கு பிறகு உங்கள் நிலை உயரும். நல்ல நாள். உங்கள் நிலையை உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் நடவடிக்கைகள் வெற்றியை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு குழப்பம், ஒரு எரிச்சல் உங்களுக்கு ஏற்படலாம். சகித்து கொள்ள வேண்டிய மனப்பான்மையை நீங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கொஞ்சம் விரயம் அதிகம். விரயம் என்று சொன்னால் குறிப்பாக வீண் செலவு, தரமற்ற பொருளை வாங்குவதால் ஏற்படும் வீண் செலவு அதிகம் என்று காட்டுவதால் சற்று கவனம் வேண்டும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். காலையில் சின்ன மீனை போடுகின்றீர்கள், மதியத்திற்கு பிறகு பெரிய மீனை பிடித்து கொள்கின்றீர்கள். அதிக வருமானம், அதிக லாபம் இன்று உண்டு பனிரெண்டு மணிக்கு மேல். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா தொல்லைகள் வரலாம், வரும். அதை சமாளிக்கும் ஆற்றலை வளர்த்து கொள்ளுங்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உழைப்பு குறைவு, பெற்றிடும் ஊதியம் அதிகம். இதுதான் யோகம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏதேனும் பெற வேண்டும் என்று நினைத்தாள், அப்படி பெற வேண்டியதை விரைந்து பெற்றுக்கொள்க. பனிரெண்டு மணிக்கு முன்னமையே பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு பின் சற்று சந்தேகமே. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். வெற்றியை முழுமையாக நீங்கள் அனுபவிக்கும் நாள். நீங்கள் செய்யும் ஒரு செயல் மகத்தான வெற்றியை கொடுத்து அதன் காரணமாக மிகுந்த சந்தோஷத்தை நீங்கள் அடையும் நாள் இந்த நாள். மதியம் பன்னிரெண்டு மணிக்கு மேல்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் திறமையாகத்தான் செய்தீர்கள், நல்லபடியாக தான் செய்து முடித்தீர்கள். ஆனால் அதற்கு உண்டான வருவாய் உடனடியாக வராமல் இழுத்தடிக்கலாம் என்று விரைந்து பெற்றிட ஏதேனும் ஒரு ஏற்பாட்டையும் செய்க. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் இந்த நாள். உங்கள் உறுதியான நிலைப்பாடு ஒரு மகத்தான பெயரை உங்களுக்கு பெற்றுத்தரும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நன்றாக யோசித்து பார்த்து எதையும் செய்யுங்கள். மதியம் பனிரெண்டு மணிக்கு மேல் நீங்கள் செய்ய இருப்பதை நன்றாக யோசித்து பார்த்து செய்ய வேண்டும். நல்லது கிடைக்கும், நல்ல பெயர் கிடைக்கும் என்றெல்லாம் எண்ணி சற்றே ஏமாந்துவிட வாய்ப்பு உண்டு. கவனம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலையிலிருந்து மதியம் பனிரெண்டு மணி வரை எந்த பிரச்சனையும் இல்லாமல் சென்றது. இதே நிலைதான் நீடிக்கும் என்று நினைத்து கொண்டு சற்றே சோர்வாக மெதுவாக சுறுசுறுப்பின்றி இருக்கலாம், இருக்கக்கூடாது. அதற்கு பிறகுதான் சில தொந்தரவுகளே வர இருக்கின்றன. எனவே மதியம் பனிரெண்டு மணிக்கு மேல் கவனம் தேவை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் உயரும் நாள். திடீரென தோன்றிய ஒரு யோசனை, அந்த யோசனையின்படி உங்களது செயல்பாடு, இவைகளால் இன்று நீங்கள் பெருமளவு உயர்வீர்கள் மதியம் பனிரெண்டு மணிக்கு மேல். அன்பர்களே, இதுவரை இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.